திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாய் நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த அதிகபட்ச திருச்செந்தூர் காயல்பட்டினத்தில் 15 சென்டிமீட்டர் மழையானது பெஞ்சிருக்கதாக சொல்கிறாங்க. ஸோ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் இரவு முழுவதுமே விடிய விடிய கனமழையானது கொட்டி தீர்த்ததுங்க. நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டத்திலுமே கனமழையானது வெளுத்து வாங்கியது. இதனால் குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்குங்க. இதே போல தாங்க கனமழையால் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் போல தண்ணீர் தேங்கியிருப்பதாக சொல்லப்படுது. தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கியிருப்பதாகவும் வானிலை மையம் என்று அறிவித்திருக்குதுங்க. வடகிழக்கு பருவமழையானது உங்களுக்கு தொடங்கியிருக்கிற நிலையில் சூழலில் கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பார்த்திங்களா பெய்து வருகிறது. இதனால் திருச்செந்தூரில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் தற்போது மழை பெய்ய தொடங்கியிருக்குங்க. குறிப்பாகவே திருச்செந்தூர், காயல்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு பார்த்தீங்களா விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்குங்க. கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் வெள்ளம் போல தேங்கியது. மேலுமே இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூரில் மழை வெள்ளப்பெருக்கில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தமிழகத்திலேயே அதிகபட்ச திருச்செந்தூர் காயல்பட்டினம் பகுதிகளில் தலா 15 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்குங்க. குலசேகரன்பட்டினம், உடன்குடி உள்ளிட்ட திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது கொட்டி தீர்த்ததுங்க. விடிய விடிய பெய்த கனமழையால் திருச்செந்தூர் முருகன் கோயில்களில் வெள்ள நீரானது புகுந்திருக்குங்க. சண்முக விலாச மண்டபத்திற்குள்ளும் புகுந்த மழை நீரால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. மேலுமே முருகன் கோவிலுக்குள்ள தண்ணீர் புகுந்ததுங்க. ரொம்ப ஒரு சோகமான செய்தியாகவும் இருக்கு. மேற்கு கோபுர நுழைவாயில் படிக்கட்டுகள் வழியாகவும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள தண்ணீர் பார்த்தீங்களா புகுந்திருக்கு. கோவிலுக்குள்ள புகுந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும் பாதையிலும் மழை நீர் பார்த்தீங்களா தேங்கியிருக்கு. இதனால பக்தர்கள் பாதிக்கப்படுறாங்க. மேலுமே இந்த மழையானது தொடர்ந்து பெய்த கனமழையால் மக்களோட இயல்பு வாழ்க்கையானது முடங்கியிருக்கதாகவும் சொல்லப்படுது. நெல்லை தென்காசியிலையுமே கனமழைங்க. இதே போல தாங்க நெல்லை தென்காசி மாவட்டங்களுமே கனமழையானது பெய்திருக்கு. இருந்த லேசான மழையாக பெய்ய தொடங்கிய நிலையில் அதிகமான ஒரு வெள்ளப்பெருக்காக ஓடி வந்ததுங்க. இது பார்த்திங்களா கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை நீரானது தேங்கி நிற்கிறது. இதனால் மக்கள் பார்த்திங்களா சிரமத்திற்கு ஆளாகிறாங்க. தென்காசி, குற்றாலம், பாபநாசம், தேனை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்காங்க. கனமழை பெய்யும் மாவட்டங்கள் பார்த்திங்களா முன்னதாகவே வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் தமிழகத்தில் இன்று பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றோட மழை பெய்ய தொடங்கியது. மேலுமே கனமழை காரணமாக 3 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கு. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதனால வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியும் இருக்காங்க. மேலுமே தூத்துக்குடி தமிழ்நாட்டில் இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்குங்க. இதனால் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியானது வருகிறது. அந்த வகையில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் பெரும்பாலான சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கனமழை காரணமாக பள்ளிகளுக்குமே விடுமுறையானது 3 மாவட்டங்களுக்கு விட்டிருக்காங்க. இந்த நிலையில் திருச்செந்தூரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நகர்பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாக காட்சியளித்ததுங்க. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுனால வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குமே உள்ளாகியிருக்காங்க. இடி மின்னலுடன் விடிய விடிய கொட்டிய கனமழையால் பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி இருக்கிற சாலைகளிலுமே வெள்ளம் பார்த்திங்களா தேங்கியிருக்கு. மேலுமே சிவன் கோவிலுக்குள்ளுமே மழை நீரானது புகுந்திருக்குங்க. கடந்த சில நாட்களுக்கு திருச்செந்தூரில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவி வருவதாக மக்கள் பார்த்திங்களா தெரிவிக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாதுங்க. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் தலம் தாங்க தமிழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான, வருடத்தோட அனைத்து நாட்களுமே அதிகமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லும் ஒரு அற்புதமான கோவில்களில் ஒன்றாக இந்த முருகன் கோவில் இருக்குங்க. முருகனை வேண்டிக் கொண்டு தங்களோட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே அது நிறைவேறுவதனால இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தராங்க. மேலுமே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி சென்றிருந்தாலும் பல பேர்த்துக்கும் தெரியாத ஆச்சரியப்பட வகையில் பல தகவல்கள் இந்த கோவிலில் இருக்குது. அந்த அற்புத தகவல்கள் தெரிந்தாலே முருகரோட அருளை எண்ணி ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. அந்த அளவு ஒரு புகழ் பெற்ற கோவில் தாங்க இந்த முருகன் கோவில். முருகரோட ஆறுபடை கோவில்களில் இரண்டாம் படை வீடாக சொல்லப்படுவது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். மிக அரிதாக முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள கோவில் இதுதான் சொல்லலாம். மேலுமே திருச்சிலைவாய் எனவும் முன்னோர் அழைக்கப்பட்டாங்க. 130 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலோட கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைச்சிருக்காங்க. சங்க இலக்கியங்களிலும் சரிங்க சிலப்பதிகாரத்திலும் சொல்லப்பட்டுள்ள இந்த கோவில் 2000 ஆண்டுகள் வரை பழமை வாய்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதே போலதாங்க சூரனை சம்ஹாரம் பின்பு முருகன் இந்த தலத்தில் வந்து சிவபெருமான வழிபட்டார் அப்படின்னு கந்த புராணம் கூட சொல்லுதுங்க. இந்த கோவிலோட அமைப்பு ஓங்கார வடிவமுடையதுங்க. பிள்ளையார் சன்னதி, வள்ளி தேவசேனா சன்னதி, திருமால் சன்னதி, கம்பத்தடி இவற்றை எல்லாமே சேர்த்து ஒரு கோடு வரைந்தால் ஓம் அப்படிங்கிற எழுத்து வரும் அப்படிங்கிற பெருமை சிறப்புக்குரியது ஒரு இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம்.
மேலுமே திருச்செந்தூர் பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோமா, முருகப்பெருமானோட தரிசனம் வேண்டி தேவர்களோட குருவான வியாழ பகவான் இந்த தரத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் பார்த்தீங்களா இந்த இடத்துல தங்கினார். இவர் மூலவராக அசுரர்களோட வரலாற்றையுமே தெரிந்து கொண்டார். அப்போது தன்னோட படைத்தளபதிகளான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினாங்க. அவன் கேட்கவில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா முருகன் தன்னோட படைகளோட சென்று அவனை வதம் செஞ்சாரு. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருள வேண்டிக் கொண்டாரு. அதன்படியே முருகனுமே இங்கு தங்கினாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார். சூரனை வெற்றி பெற்று ஆட்சி கொண்டதனால இவர் செயந்திநாதர் என அழைக்கப்பெறுகிறாரு. பிற்காலத்தில் இந்த பெயரே பார்த்தீங்களா செந்தில்நாதர் என மருவியதாகவும் சொல்லப்படுது. ஜெயந்தியபுரம், ஜெயந்தி அப்படிங்கிறது வெற்றி என அழைக்கப்படுது. திருச்செந்தூர் என மருவியதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவபூஜை செய்யும் முருகன். இந்த கோவிலோட பிரதான சன்னதியில சுப்பிரமணியர் பிரம்மச்சாரியாக நின்ற கோலத்துல அழகா காட்சி தருவாரு. 4 புஜங்களுடன் நின்ற கோலத்துல இந்த இடப்புறத்தில் உள்ள ஒரு கை இடுப்பிலும் மற்றொரு கையில் பார்த்தீங்களா ஜப மாலையுமே வலப்புறத்தில் உள்ள ஒரு கையில் வேலும் இன்னொரு கையில் புஷ்பமும் கொண்டு சுப்பிரமணிய சிவ பூஜை செய்யும் கோலத்தில் அழகாக காட்சி கொடுப்பாரு. இவர் இந்த சன்னதிக்கு அடுத்து பார்த்தீங்களா இடதுபுறத்தில் சின்ன வாசலை கொண்டு துபார பாலகர் வீர மகேந்திர சன்னதியுமே இருக்குங்க. இந்த சன்னதியில் சற்று குனிந்து பார்த்தால் 5 லிங்கங்களை பஞ்சலிங்கங்கள் காண முடியும். மேலுமே இங்கு வரும் பக்தர்கள் தங்களுடைய பாவங்களை அழிக்கும் சக்தியை கொண்ட இந்த 5 லிங்கங்களை வணங்கி செல்றாங்க. இந்த 5 லிங்கங்களுமே ஆகாயம், பூமி, தண்ணீர், காற்று, அக்னி ஆகிய 5 சக்திகளை குறிக்குது அப்படின்னுமே சொல்லப்படுது. மேலுமே 8 லிங்கங்களை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 6 முகங்கள் 12 கரங்களோட இரு புறங்களிலும் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவயானையுடன் காட்சி தரும் சண்முகநாதரோட சன்னதியும் இந்த தலத்தில் இடம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. சண்முகநாதரோட பின்புறத்தில் இடம் பெற்றுள்ள ஜெகநாதர் லிங்கம் சூரியனையும், இடப்புறத்தில் உள்ள ஜெயந்திநாதர் லிங்கம் சந்திரனையும், வலப்புறத்தில் இடம்பெற்றுள்ள லிங்கம் ஆத்மாவையுமே குறிப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் இந்த 8 லிங்கங்களை தரிசனம் செஞ்சவங்க 8 திக்குகளின் அபூர்வ சக்திகளை கொண்ட சிவபெருமான தரிசனம் செஞ்சதற்கு சமமாகவே பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணாடிக்கு அபிஷேகம். ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செஞ்சதுக்கப்புறம் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார். அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடியானது வைக்கப்படும். அர்ச்சகர் கண்ணாடியில் தெரிவாங்க. மேலுமே ஜெயந்திநாதரோட பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார். இதை சாயாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா அப்படின்னா நிழல் என பொருள். போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகமானது இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. இதை முருகப்பெருமானே கண்ணாடியில கண்டு மகிழ்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்களா முருகன் சன்னதிக்கு திரும்புவார். வேல்குத்தோட சூரசம்ஹாரம் வைபவமே நிறைவடைங்க.
இந்த மாதம் நடைபெறக்கூடிய சூரசம்ஹார விழாவானது மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்படுது. இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்களா சூரசம்ஹார விழா திருச்செந்தூரில் சிறப்பாக நடைபெறுங்க. வடகிழக்கு பருவமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்குள்ள மழைநீர் புகுந்து பிரகாரத்தில் தேங்கியது. இதனால் பார்த்தீங்களா தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகப்படுறாங்க அப்படின்னு தெரிவிக்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலோட சிறப்புகள், இங்கே பார்த்தீங்களா தொடர்ந்து மழை காரணமாக எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் எல்லாம் மக்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.